சென்னை ஆளுநர் மாளிகை மற்றும் அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு மின்னஞ்சல் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதால் பரபரப்பு. திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கதிர் ஆனந்த் வீட்டில் நடைபெற்ற அமலாக்கத்துறை ஆய்வில் முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக தகவல். 2025ஆம் ஆண்டின் முதல் சல்லிக்கட்டு புதுக்கோட்டை மாவட்டம் தச்சங்குறிச்சியில் தொடக்கம். 600 காளைகள், 300 வீரர்கள் பங்கேற்பு. விக்கிரவாண்டியில் தனியார் பள்ளி கழிவுநீர் தொட்டியில் விழுந்து சிறுமி உயிரிழந்த வழக்கில் பள்ளி முதல்வர், தாளாளர், வகுப்பாசிரியர் கைது. 18 வயதுக்கு உட்பட்டோர் சமூக வலைதள கணக்கு தொடங்க பெற்றோர் அனுமதி அவசியம் என்பதை கட்டாயமாக்க நடுவண் அரசு திட்டம். சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஆருத்ரா தரிசன திருவிழா கொடியேற்றத்துடன் தொடக்கம். திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு. கோவையில் கொள்கலன் சுமையுந்து கவிழ்ந்து எரிவாயு கசிவு ஏற்பட்ட விவகாரத்தில் சுமையுந்து ஓட்டுநர் ராதாகிருஷ்ணன் கைது. இந்தியாவுடனான கடைசி 5 நாள் போட்டியின் முதல் இன்னிங்ஸில் 181 ஓட்டங்களுக்கு ஆட்டமிழந்தது ஆஸ்திரேலியா. தேர்தல் நிதியிலிருந்து நடிகைக்கு பணம் கொடுத்த வழக்கில் ட்ரம்புக்கான தண்டனையை வருகிற 10ஆம் தேதி அறிவிக்கிறது நியூயார்க் நீதிமன்றம். அணிகலன் தங்கத்தின் விலையில் பவுனுக்கு 360 ரூபாய் குறைவு. ஒரு பவுன் 57,720 ரூபாய்க்கு விற்பனை.